வணக்கம் என் அன்பான அமைதிச்சாரல் குடும்பத்தாரே. இன்று நான் சொல்லப்போவது உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். முருகன் அருளால் எல்லா தடைகளும் நீங்கி போகும் பாதை எப்படி எளிமையானதும் எவ்வளவு சக்தி வாய்ந்ததும் என்பதை பற்றிதான். நாம் எல்லோரும் இந்த உலக வாழ்க்கையில் நடக்கிறோம். சில நேரம் சீராக காற்று நம்மை தள்ளி வைத்து முன்னே எடுத்துச் செல்வது போல போகும். ஆனால் சில வேளைகளில் நம்மை அங்கேயே சிக்க வைத்து சுவாசிக்க கூட முடியாத மாதிரி தடைகள் நம்மை சுற்றி மூடிக்கொள்ளும். வாழ்க்கைதானே ஒரு சோதனைதான். நாம் பிறந்த தருணத்திலிருந்து நம்மோடு வருவது சந்தோஷமா இல்ல கஷ்டமா என்பது நம்மால் நிர்ணயிக்க முடியாது. சில விஷயங்கள் நம்ம கட்டுப்பாட்டுக்குள் நீங்காது. சில விஷயங்கள் நம்மை விட்டு ஓடிவிடும். சில விஷயங்கள் நம்மை அடிக்கடி விழ வைக்கும். ஆனால் நம்மை தூக்கி நிறுத்திக் கொள்ள உதவி செய்யக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. அதுதான் முருகன் அருள். முருகன் பெயரை கேட்கும்போதே நம்ம உள்ளே ஒரு தீ பத்தாம், முகத்திலே ஒளி பறக்குவது போல நம்ம மனசு லெண்டா ஆகிறதையே உணரலாம். வாழ்க்கையில் தடைகள் வராம இருக்கவே முடியாது. காற்றில் பொங்கி நிற்கும் தீயில் சாம்பல் உருவாகுவது போல கஷ்டத்திலிருந்து நம்மை அழுத்தும் வேதனையும் நம்ம உள்ளே திறமைகளை உருவாக்குது. சில நேரம் நம்ம வாழ்க்கை பாதை ஓட்டப்பந்தயம் போல இருக்கும். முன்னே போகிறோம், முன்னே போகிறோம், ஏதோ ஒரு தடுப்பு பாரிய சுவர் மாதிரி நம்ம முன்னாடி கிடைக்கும். அப்போதான் மனசு கேக்குது, ஏன் எனக்கு இப்படியே நடக்குது? ஏன் நான் தான் இந்த சோதனையில சிக்க வேண்டியது? அது அந்த வாழ்க்கை உன்னிடம் கேட்குது, நீ எவ்வளவு வலிமையானவன், நீ எவ்வளவு ஸ்திரமானவள் என்று தெரியணும். அதுக்காகத்தான் உலகம் கஷ்டங்களை அனுப்புறது. முருகன் கையில இருக்கும் வேல் ஒரு ஆயுதம் மட்டுமில்ல, அது ஒரு சின்னம். கெட்ட எண்ணங்களை வெட்டும், பயத்தை வெட்டும், நம்பிக்கையில்லாத மனநிலையை வெட்டும், நம்மை தடுக்கிற அவ்வளவு கயிறுகளை நொடிக்குள் அறுக்கும், சின்ன தடைகளை பெரிய மலையாக பார்க்கும் மனதை நெகிழ வைக்கும். எதுவும் ஆறெழுத்து பெயரைப் போல சக்தி இல்ல. இன்று உங்க மனசுக்குள்ள ஒரு விஷயம் ஊறவிடணும். முருகன்தான் நம்ம வாழ்க்கையில் நிழலாய் வந்து நம்மோட இருப்பார். நாம் அவனை அழைக்காதாயிருந்தாலும் அவன் நம்மோடு இருப்பார். ஆனால் நாம் அவனை மனப்பூர்வமாக அழைத்தால் மட்டும் போதும். நமக்கு தெரியாத கதவு திறக்கும். நமக்காக உருவாக்கப்பட்ட வாய்ப்புகள் நமக்கு நடுவே வந்தது போல தோன்றும். நம்பிக்கையை எடுத்துக்கொள். தடைகளை எதிரில் பார்க்காதே. தடைகள் வந்தது என்றால் நீ தவறான பாதையில எல்ல, சரியான திசையில போகிற மாதிரி சான்றுதான். தடைகளை கடக்காம முன்னே போவதில்லை. பெரிய மரம் வளரும்போது காற்று அதை குலுக்கும். அந்த காற்று வந்தால்தான் மரவேர்கள் நிலத்துக்குள் ஆழமாகும். அதேபோல் நம்முடைய நம்பிக்கை சோதனையிலதான் வேரூன்றும். ஒரு நாள் முருகன் உன் உள்ளத்தில் ஒளி போட்டால் நீ இன்று சந்திக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் உனக்காகவே நடந்தது என்று தெரியும். ஏன் தெரியும்? அவை உன்னை பயப்படாத மனிதனாக மாற்றிவிட்டது. நம்பிக்கையை விட்டுவிடாத ஆன்மாவாக மாற்றிவிட்டது. உன் கதையை நீ எழுதக்கூடிய ஒரே நபர் நீ என்று உணர்த்திவிட்டது. அப்படியான உன்னை முருகன் ஒருபோதும் தனியாக விடமாட்டார். உன் உள்ளே ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை ஒவ்வொரு மூச்சோடவும் சொல்லிப்பாரு. அந்த மந்திரம் உன் நரம்புகளுக்கு உயிரெடுக்கும், உன் கண்களுக்கு தெளிவு தரும், உன் எண்ணங்களுக்கு திசை கொடுக்கும், உன் பாதைக்கு வெளிச்சம் தரும். நீ எவ்வளவு விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கத் தள்ளும்.
மனநிலையே அருள். நீ வாழ்விடு சுவரில் சிக்கி நிற்கும் நேரங்கள் வரும். எந்த பாதையை தேர்ந்தெடுப்பது என்று தெரியாமல் குழப்பம் வரும். உன்னை நம்பாத மனிதர்களை சந்திப்பாய். உன்னை காயப்படுத்துற வார்த்தைகளை கேட்பாய். சில சமயம் உனக்கே நிச்சயம் தெரியாது, இப்படி வாழ்வோமே என்று தோன்றும். அதுதான் முருகன் உன் கையை பிடிக்கிற நேரம். நீ நினைக்காமலே உன் பிரச்சனைகள் முடிவடையும். உனக்கு வாய்ப்பு வந்து கதவை தட்டும். நீ இழந்தது போல தோன்றிய வாழ்க்கை திரும்பி வருகிறது என்று உணருவாய். வாடி உலர்ந்த மனசு மீண்டும் பூமாலை போல மலரும். தடைகள் வெற்றிக்கான படிக்கட்டுகள் என்று புரியும். பிரச்சனைகளுக்கே நன்றி சொல்லும் நாள் வரும். முருகன் அருளோடு வாழ்வது என்றால் என்ன தெரியுமா? நீ எந்த நிலையில இருந்தாலும் மனச மறக்கக்கூடாது என்பது. நீங்க நம்பிக்கை வைத்து ஒரு அடியை எடுத்து வை. அந்த அடியை ஒவ்வொரு நாளும் வைத்தால் உன் வாழ்க்கை ஆச்சரியமாக மாறும். புறம்புல உலகம் உன்னை கிண்டல் பண்ணட்டும், நீ மௌனமா நிக்கணும். உன் பதில் வெற்றிதானே இருக்கு. நீ உள்ளுல போராடுற பொழுது முருகன் உனக்காக வெளியுல போராடுறார். பிரபஞ்சம் உனக்காக ரவ்விக்கிட்டது. உன் நேரம் நெருங்கிவிட்டது. ஒரு நாள் நீ உன் கதைய சொல்லுற நேரம் வரும். அப்ப நீ சொல்லு பிருந்தா, நான் தான் என் கதை நானே எழுதியவன் சொல்லுவாய். அந்த கையெழுத்தில் முருகன் அருள் இருக்கும். அந்த கையெழுத்தில் உன் வியர்வையின் வாசனை இருக்கும். அன்பான அமைதிச்சாரல் குடும்பத்தார், இந்த சேனலில் நாம் பேசுறது பேச்சு மட்டுமில்ல, பாதை காற்ற வாக்கியம், நம் வாழ்க்கைக்கு திசை காற்ற அனுபவம். நாம் ஒவ்வொருவரும் ஒன்றுக்கொன்று துணையாக நிற்பதற்கான இடம்தான் இது. உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு கிழக்கு காற்றிலும் முருகன் அருள் வீசட்டும். ஒவ்வொரு இருட்டிலும் ஒளி பரவட்டும். உங்க வீட்டில் சிரிப்பு எந்நேரமும் மலரட்டும். உங்கள் கனவுகள் காத்திருந்தாலும் நிறைவேறட்டும். உங்கள் தடைகள் காற்று போல நழுவட்டும். உங்கள் நெஞ்சு நம்பிக்கை நிறைந்த ஒளி கோவிலாகட்டும். முருகன் வேலின் ஒளி உங்கள் பாதைகளுக்கு வழிகாட்டட்டும். தோழர்களே, நீங்கள் தனியா இல்ல. நீங்க கேட்பது நீங்க கேட்கிறீங்க. பதில் சொல்லுது தெய்வம், பாதை காட்டுறது முருகன். நாம எல்லாம் சேர்ந்து முன்னேறுறோம். இது உங்க அமைதிச்சாரல் சேனல். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அதிசயத்தை சேர்ந்து காணலாம். நன்றி.